பொதுவா மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா நாம எடுத்துக்கிற பழம் வாழைப்பழம். நீங்க நிறைய பேரை பார்த்துருக்கலாம், இரவு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனே ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனா அப்படி சாப்பிட்ட உடனே வாழைப்பழம் மட்டும் இல்லை, எந்த பழங்களையும் உடனே சாப்பிடக்கூடாது. நீங்க உணவு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் பழங்களை எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்க உணவு சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழிச்சு வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் அது செவ்வாழை பழமா இருந்ததுன்னு வச்சிங்களேன், அது ரொம்ப நல்லது. ஆனா செவ்வாழைப்பழம் மற்ற பழங்களை விட விலை கொஞ்சம் அதிகம் தாங்க. அதுக்கு காரணம் வாழைப்பழங்கள்லேயே அதிக அளவு சத்து கொண்டது செவ்வாழை. இந்த செவ்வாழையில பொட்டாசியம், மேக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, vitamin C, thiamine, folic acid, beta carotene இப்படின்னு எண்ணற்ற சத்துக்கள் இருக்கு. மனித உடம்புக்கு தினமும் தேவைப்படுற விட்டமின்கள், அப்புறம் தாது உப்புக்கள் இதெல்லாம் அதிகமாக உள்ள பழம்தான் செவ்வாழைப்பழம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த செவ்வாழையில இருக்கிற பீட்டா கரோட்டின் பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற தமனிகள் ரொம்ப தடிமனா போகிறத தடுக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம உடம்ப இதய நோய், புற்றுநோய் இதெல்லாம் தாக்காம பாதுகாக்குது. மாலைக்கண் நோயால பாதிக்கப்பட்டவங்க தினமும் இரவு உணவுக்கு அப்புறமா ஒரு செவ்வாழைப்பழத்தை எடுத்து 48 நாள் சாப்பிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், மாலைக்கண் நோய் குணமாயிடும். எந்த வயசுல கண் பிரச்சனை வந்தாலும் சரி, தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வாங்க. கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா தெளிவடையும். சக்கரை நோயாளிகளுக்கு கூட இந்த செவ்வாழை ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு காரணம் இதுல இருக்கிற பொட்டாசியம். இது ரத்தத்துல சர்க்கரை திடீர்னு அதிகரிக்கிறத தடுக்குது. என்னதான் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதுன்னா கூட உங்க குடும்ப மருத்துவரை கேட்டுட்டு தான் நீங்க இந்த பழங்களை சாப்பிடணும். சிறுநீரக பிரச்சனை எது இருந்தாலும் சரி, அதை இது சரி பண்ணுங்க. சிறுநீரக கற்கள் உருவாகிறத தடுக்கும். இந்த செவ்வாழையை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டாலே நம்ம உடம்புல கால்சியம் அதிகமாகும். எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு இது உதவுது. மற்ற வாழைப்பழங்களை விட இதுல கலோரிகள் ரொம்ப குறைவுங்க. அதனால உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட தினமும் காலையில ஒரு செவ்வாழைப்பழத்தை சாப்பிட்டு வரலாம். இதை சாப்பிட்டாலே ரொம்ப நேரத்துக்கு பசியே எடுக்காது. பல் வலி, ஈறுகள்ல வீக்கம், ரத்தம் வடிகிறது, பல் கூச்சம், பல்லு ஆறுறது, இதை மாதிரி பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க தினமும் ஒரு செவ்வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தாலே இந்த பல் சம்பந்தமான ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரியாயிடும். தோல் வியாதி, சொறி, சிரங்கு, தோல்ல வெடிப்பு, இதை மாதிரி எது இருந்தாலும் சரி, அதுக்காக நீங்க தனிப்பட்ட முறையில மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா கூட இந்த செவ்வாழை பழத்தையும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், தோல் நோய் எல்லாம் குணமாயிடும். நாம ஆரோக்கியமா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும்னா நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் எண்ணிக்கை போதுமான அளவுக்கு இருக்கணுங்க. அப்பதான் சோம்பல் இல்லாம அன்றைய பொழுது நல்லா சுறுசுறுப்பா போகும். ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சிட்டாலே எதையுமே செய்யணுங்கிற ஒரு ஆர்வமே இருக்காது, எல்லாத்தையும் தள்ளி போடுற மனநிலை தான் வரும். அப்படிப்பட்டவங்க இந்த செவ்வாழை பழத்தை சாப்பிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், இது உங்க ரத்தத்துல ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிச்சு ரத்த சோகை ஏற்படாம நம்மளை பாதுகாக்கும். அதன் மூலியமா நீங்க சுறுசுறுப்பா செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. சில பேருக்கு நெஞ்செரிச்சல், வாயு பிரச்சனை இதெல்லாம் தொடர்ந்து இருக்கும். அவங்களும் இந்த பழத்தை எடுத்துக்கிறது மூலியமா இதெல்லாம் குணமாக்கிடலாம். இதுல இருக்கிற விட்டமின் சி முடி கொட்டுறதை தடுக்கும், மூட்டுகள்ல ஏற்படுற வலியையும் போக்கும். நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சியில 16% இந்த செவ்வாழையிலேயே இருக்குங்க. குழந்தைங்களேருந்து வயதானவங்க வரைக்கும் செவ்வாழையை தினமும் ஒன்று சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு அந்த அளவுக்கு இது உதவும். நரம்பு கோளாறு வந்துடுச்சுன்னா நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுடும். இதனால கை கால்கள்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, ஆண்மை குறைபாடும் ஏற்படும். இன்றைய தலைமுறையில உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா தவறான பழக்க வழக்கம், முறையற்ற உணவு முறை, இதனால சீக்கிரமே ஆண்மை குறைபாடை சந்திக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த செவ்வாழை ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகி பல வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாத தம்பதிகள் ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு செவ்வாழை பழத்தை தொடர்ந்து 48 நாள் சாப்பிட்டு வரணும். இப்படி சாப்பிட்றப்ப அவங்க உடம்புல உயிர் சக்தி அணுக்கள் அதிகமாகும். இதனால கருத்தரிக்கிற வாய்ப்புகள் அதிகரிக்கும். செவ்வாழையில நார்ச்சத்தும் அதிகங்க. அதனால இதை சாப்பிட்டாலே அஜீரண கோளாறு வரவே வராது. மலச்சிக்கலால அவதிப்படுறவங்க, மூல நோய் குறைபாடு உள்ளவங்க, இவங்கெல்லாம் தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடலாம். இது இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு உதவும். இந்த செவ்வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில வச்சுக்கிறதுக்கு உதவுது. அதன் மூலியமா இதயத்துக்கும் சரியான அளவுல ரத்தம் போகுது. அதனால இதயமும் ஆரோக்கியமா செயல்படும். கர்ப்பமா இருக்கிற பெண்கள் தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா இதுல இருக்கிற பொட்டாசியம் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். கல்லீரல் வீக்கம் உள்ளவங்க தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டா அந்த கல்லீரல் உள்ள நச்சுக்கள் கிருமிகள்லாம் அழிஞ்சு வீக்கமும் குறையும். விளையாட்டு வீரர்கள், உடல் உழைப்பு உள்ளவங்க, உடற்பயிற்சி செய்யறவங்க, இவங்கெல்லாம் தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடலாம். இது அவங்களுடைய ஆற்றலை அதிகரிக்கும். அதே சமயம் செவ்வாழையை தொடர்ந்து எடுத்துக்கிற சமயத்துல அரிசி, கோதுமை இத மாதிரியான கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. தொற்று நோய் கிருமிகளை கொல்ற அரிய சக்தி இந்த செவ்வாழைப்பழத்துக்கு உண்டுங்க. அதனால செவ்வாழைப்பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். இது உடம்பை வலுவாக்குற காயகல்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். மன அழுத்தம் உள்ள சமயத்துல ஒரு செவ்வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மன அழுத்தத்தை இது குறைக்கும். திரும்ப மன அழுத்தம் வராமலும் தடுக்கும். இவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட இந்த செவ்வாழை பழத்தை தொடர்ந்து உங்களால் எடுத்துக்க முடியாட்டா கூட அப்பப்ப கிடைக்கிறப்பயாவது வாங்கி சாப்பிடுங்க, நல்ல பலனை கொடுக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க விருப்பத்தை தெரிவிங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்க கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்க எங்க சேனலுக்கு புதியவராக இருந்தா காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை பொறுமையா பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.